அமைதி எங்கிருக்கிறது? புறத்திலா அகத்திலா? ஒரு பட்டிமன்றமே நடத்தலாம். ஒரு மன்னர் அமைதியை பற்றிய ஒரு சிறந்த ஓவியத்திற்கு பரிசு தருவதாக அறிவிக்கிறார். பலர் போட்டி போட்டார்கள். இறுதியில 2 கடைசி சுற்றுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஒரு ஓவியத்துல, அந்த 2 ஓவியத்துல ஒரு ஓவியத்தில் அமைதியான ஏரி, அந்த ஏரியில பிரதிபலிக்கக்கூடிய உயரமான மலைகள், தெளிந்த நீலவானம், வெண்மேகங்கள். அதை பார்த்தவர்கள் இதுவே அமைதியை குறிக்கக்கூடிய பூரண ஓவியம் என்று எல்லோருமே சந்தோஷப்பட்டார்கள். அமைதிக்கு இதை விட பெரிய ஓவியத்தை நாம் எப்படி கொடுக்க முடியும்? இந்தந்த இடங்களில் தானே அமைதி. இப்ப நாமே ஒரு அமைதி வேண்டும் என்று சொன்னால் என்ன, ஒரு குளக்கரையோ ஒரு அமைதியான பசுமையான ஒரு இடத்தையோ தானே தேடுகிறோம். அப்படித்தானே அந்த ஓவியம் அப்படியே பிரதிபலித்தது. சரி, இன்னொரு ஓவியம் என்ன சொல்லுகிறது? இன்னொரு ஓவியத்துல மலைகள் இருந்தது. ஆனால் அந்த மலைகள் சுரசுரப்பானவையாக இருந்தது, மரங்களற்று இருந்தது. வானமோ அப்படியே ஒரு கோபத்தோடு மின்னலை வீச, மழைக்கு கீழே இரைச்சலோடு அருவி விழ அப்படி இருந்தது. இப்போ பார்த்தவர்கள் அமைதிக்கும் இந்த ஓவியத்திற்கும் என்ன இது, ஒன்றுமே தொடர்பே இல்லாமல் இருக்கிறதே அப்படித்தான் பார்த்தவர்களுக்கு தோன்றியது. மன்னரும் அந்த ஓவியத்தை அப்படியே கூர்மையாக கவனித்தார். அந்த அருவிக்கு பின்னால் பாறைக்கு நடுவில ஒரு பிளவு, அந்த பிளவில ஒரு சின்ன புதர், அதுல ஒரு தாய்ப்பறவை கூடு கட்டி இருந்தது. 2 குஞ்சுகள் அந்த கூட்டில அப்படியே விண் பிளந்து விழுவதைப் போல ஒலிக்கக்கூடிய அந்த அருவிக்கு பின்னால் அந்த பறவைகள் அந்த கூட்டில பூரண அமைதியோடு இருந்தது. அரசர் அந்த ஓவியத்தையே பரிசுக்கு தேர்ந்தெடுத்தார். இரண்டாவது ஓவியத்தையே தேர்ந்தெடுத்தார். அமைதி என்பது புற நிகழ்வுகளில் இல்லை, அது அகத்தினுடைய ஆழத்தில் இருக்கிறது. சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, என்னை சுற்றி சூழ்நிலையே சரியில்லை, நான் எப்படி மன அமைதியோடு இருக்க முடியும்? மன அமைதிக்கு இந்த மாதிரியான இடங்கள் தேவையில்லையா? வீட்டுக்குள்ள நுழைந்தால் அமைதி இருக்கிறதா? அலுவலகத்துக்கு போனால் அமைதி இருக்கிறதா? எங்கே போய் நான் அமைதியோடு இருக்க முடியும்? வாழ்நாள் எல்லாம் அழுத்தத்தோடு இருக்க வேண்டிய இதெல்லாம் தனக்குள்ளே அமைதியை வரவழைக்க தெரியாதவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள். எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எந்த சூழலில் இருந்தாலும் சரி, அமைதி என்பதை நாம் தான் உருவாக்க வேண்டும். அதற்கு நாம் நம்முடைய மனநிலையை சீர்படுத்த வேண்டும். பணிபுரியக்கூடிய சூழல், நாம் இருக்கக்கூடிய வீட்டுச் சூழல் எத்துணை நெருக்கடிகள் கொண்டதாக இருந்தாலும் அந்த கூட்டிற்குள் இருக்கக்கூடிய பறவையைப் போல எப்படி ஆர்ப்பரிக்கக்கூடிய அருவி ஒரு பக்கம், சொரசொரப்பான மலைப்பாதை ஒரு பக்கம், அதற்கு மத்தியில ஒரு பிளவு, அங்கே ஒரு புதர், அதுல கூடு கட்டி தாய்ப்பறவையும் குஞ்சுகளும் சந்தோஷமாக வாழுகிறது என்று சொன்னால் எப்படி?
Heart feels that right now. No matter how stuck you feel, no matter how many nights you spend crying or wishing things were over, no matter how depressed and hopeless you feel, I promise you won't give up forever. Keep going.
அந்த பறவைகளைப் போல நெருக்கடியான சூழல் பணிமனையில இருந்தாலும் சரி, இல்லத்தில் இருந்தாலும் சரி, நேர்மையுடனும் வாய்மையுடனும் தூய்மையுடனும் நாம் பணியாற்றினோம் என்று சொன்னால் நம்முடைய செயல்கள் கையொப்பங்களாகும். நாம் செய்யக்கூடிய அந்த செயலை பார்த்து பாராட்டி நம்மை பார்க்கிற பொழுது ஒருவர் வந்து எனக்கு நீங்கள் கொஞ்சம் கையெழுத்திட்டு கொடுங்களேன் என்று அன்போடு கேட்கிறார்கள் இல்லையா? அந்த சூழலை அது உருவாக்கும். அவைதான் காலம் தாண்டி வாழும். அந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அதனால் எல்லாம் இந்த மனதுக்குள் இருக்கிறது. இந்த மனதை சரிபடுத்தினால் வாழ்க்கையில் இல்லை சரிவு, என்றைக்கும் உயர்வே.